டேய், நான் 1 2 3 சொன்னதும் கரும்பு உடைக்கணும், சரியா?
ஓகே செல்லம்.
ரெடி, 1 2 3 உடறா.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி முஞ்ச நெஞ்சு அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சாம்பார் மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
ஹே காய்ஸ், இது Crazy Facts Tamil. இந்த மாசம் நடந்த ஜாலியான காமெடியான ஃபன்னியான சம்பவம் தான் இந்த வீடியோல பத்தி என்ஜாய் பண்ண போறோம்.
காலங்காத்தாலே ரோட்ல நின்று 3 பேர் என்னடா பண்றீங்க? பெரிய அணுசக்தி விஞ்ஞானுங்க ராக்கெட்டோட பிளான் பண்றானுங்க போல, ஓடுங்கடா.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணி விட்டுருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாதாரண மனுஷங்க தான் லைசன்ஸ் வாங்க ஆர்டிஓ ஆபீஸ்க்கு போனா அங்க எட்டு போட்டு காட்டணும். ஆனா டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்க்குலாம் ரூல்ஸே வேற போல. இங்க ஒரு ஆண்டி எட்டு போட சொன்னா ஸ்கூட்டியை வச்சு அடி பிரதர்ஷனம் பண்ணிட்டு இருக்காங்க.
இவ்வளோ தூரம் ஸ்கூட்டியை தள்ளிட்டு வந்துட்டேன், இது போதுமா சார்? நான் பாஸ் ஆயிட்டேனா?
மாஸ்டர், அடுத்த 2 சிக்கன் நூடுல்ஸ் போடுங்க.
வேலை சொல்லியே கொள்றானுங்கப்பா. என்ன பண்றது, குடும்ப கஷ்டத்துக்காக இங்க வந்து வேலைக்கு சேர்ந்து இப்படி எல்லாம் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
நம்ம எல்லாரும் டைட்டானிக் பார்ட் 1 தானே பார்த்திருப்போம். இது பார்ட் 2ஓட டெலிட்டட் சீன். 7 கைத வயசாகிறப்போ சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுல ஏறினா இப்படி ஆகாம என்ன பண்ணும்?
அசைப்படாது என்ன?
ஓ, பொட்டு இப்படி கூட வைக்கலாமா? இவ்வளவு நாள் இந்த டெக்னாலஜி நமக்கு தெரியாம போச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கரெக்டா ரவுண்ட் ஷேப்ல பொட்டு வைக்கணும்னா இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து நடுவுல வச்சிருங்க. அவ்வளவுதான். இப்ப பாருங்க,
இங்க பாத்துக்கோங்க, இழுக்கிற எப்படா?
பேசாம ஒரு லைசன்ஸ் எடுத்து இன்சூரன்ஸை போட்டு தொலைஞ்சிருக்கலாம் வண்டிக்கு. போலீஸ்கார வேற ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரான். எவ்வளவு நேரம் தான் வண்டியை தள்ளிட்டு போற மாதிரி நடிக்கிறது.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், சரியா மாட்டிக்கிட்டான். மட்டும் சால்ல மாட்டினாடா, இவன் நிலைமைய பாருடா. மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
இவங்க ரெண்டு பேரும் அங்க செல்ஃபி எடுக்க பண்ண அலப்பற தாங்க முடியாம அந்த வழியா போய்கிட்டு இருந்த நாய் ஒண்ணு, அடியே குந்தானிகளா செல்ஃபி எடுக்கிறீங்க, சைத்தான் கி பச்சா இப்ப அடிக்க போற பாரு உச்சா.
அடே அவசரன்னு கக்கா போக வந்தோன்னே என்னடா அப்படி பசில் கேம்லாம் விளையாட வைக்கிறீங்க?
Right left centre left right. அடே இப்போ நான் எப்படா கக்கா போறது? முட்டிக்கிட்டு வந்துச்சுடா, ஏதாச்சும் ஒரு பக்கம் நிறுத்துங்கடா. டேய்
ஃப்ரெண்டுனா இவன் தான் உண்மையான ஃப்ரெண்டு. தான் பார்த்து என்ஜாய் பண்ணுத தன்னோட ஃப்ரெண்டும் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு வீடியோ கால் பண்ணி காமிச்சா பாத்தீங்களா? மச்சான் சரியா தெருடா, நல்லா போனை தூக்கி காட்டுறா.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன்.
எட்டாத உயரத்தில் பை பை வைத்தவன் யாரோ, அதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு ட்ரிக்ஸ் வச்சிருக்கோமே.
எங்க அப்பா டேய், நீ எல்லாம் பெரிய விஞ்ஞானியா இருக்க வேண்டிய.
அதோ பாரு குதிரை நிக்குதுடா எதிர, பறக்க போறேன் பதற, பார்த்து நீ கதற.
நானே கடுப்புல புள்ளி மேஞ்சிக்கிட்டு இருக்கேன், பாட்டு பாடி கடுப்பை ஏத்துற ஓடி போறாங்க.
நீங்க ஏதாச்சும் கம்பெனிக்கு ஓனரா இருந்தீங்கன்னா உங்ககிட்ட வேலை செய்யற தொழிலாளிக்கு சம்பள பாக்கி ஏதாச்சும் இருந்தா கொடுத்துருங்க. இல்லனா
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
என்ன ஆண்டி போக மாட்டேங்கிறீங்க? உதைக்கிறனால கொஞ்சம் தண்ணி போங்க. நானா இப்ப போக மாட்டேங்கிறேன், போக மாட்டேங்குதே. அட போங்க ஆண்டி, நீங்க வேற. டேய் நீ நல்லா தள்ளி விட்டதால நான் போவேன், லூசு பயல.
இப்ப பாரு ஆண்டி ஆண்டி புடிங்கிரு தாண்டி ஆண்டி பாண்டி
மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
ஊருக்கு போறோம், டாமியை பிரிஞ்சு இருக்கிறது நினைச்சா கஷ்டமா இருக்கு. எனக்கும் தான் ஆண்டி ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
40 லட்ச ரூபா செலவு பண்ணி ஃபார்ச்சுனர் கார் வாங்க முடிஞ்ச இவருக்கு 4000 ரூபாய் செலவு பண்ணி உடனே சைடு மிரரை மாத்த முடியாம 40 ரூபாய்க்கு முகம் பாக்குற கண்ணாடியை வாங்கி ஒட்டி வச்சிருக்காரு.
காசு இல்லப்பா, காசு காசு.
நானே லவ் ஃபெயிலியர்ல இருக்கிறேன், உனக்கு 3 பொண்ணுங்களா?
அவனே பாவம் அரெஸ்ட் ஆகி மாட்டிக்கிட்டோங்கிற கடுப்புல வரான். அவன்கிட்ட போய் கேமரா பண்ணிட்டுனா
துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீ.
பேரன் பேத்தி கொஞ்சம் வேண்டிய வயசுல உங்களுக்கு இந்த ப்ரீ வெட்டிங் ஷூட்லாம் தேவைதானா பாட்டி?
ஆடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
ஊருக்குள்ளே இருக்காதீங்க, எங்காவது ஓடி போயிருங்க.
படையப்பாவோட வழி மட்டும் தான் தனி வழி இல்ல, லிட்டில் பிரின்சஸோட வழியும் தனி வழிதான்.
யாருடைய பாதையிலும் நான் போக விரும்பல. நான் போற இடமெல்லாம் பாதையா மாறணும்.
அட கன்றாவியே.
வாராயா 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 வாராயா, என்னை ஒண்ணு செஞ்சிடாத.
மரத்துல ஏறதுனால நம்ம தப்பிச்சோம், நல்ல வேலை போயிடுச்சு.
அப்பா ஐயோ, இங்கேயும் முட்டுச்சு செஞ்சாங்களே.
அடாடாடாடா, இவன் தாண்டா உண்மையான புருஷன். போட்டோ ஷூட் பண்ண போன இடத்துல பொண்டாட்டிக்கு பேன் பாத்துக்கிட்டு இருக்காயா.
பேன் பேன் பேன், என் பொண்டாட்டி தலையில் பேன், அதை தேடி எடுப்பேன் நான்.
முதல் காதல்ல முடிஞ்ச சம்பவங்களை பார்த்திருப்போம். ஆனா இந்த முதல் காரியத்துல தான் முடிஞ்சிருக்கும் போல.
கத்தம்.
ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்த ஒரு பைபிள்ல மூடேறி நேரா ஸ்டேஜுக்கு ஏறி ஓடி வர அதை தடுக்க வந்த போலீஸோட நிலைமையை பாருங்களேன்.
எனக்கு மூடு வந்துச்சு. பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
கொஞ்ச நேரத்துல இவருக்கு மினி ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். உள்ள சாதுவா படுத்திருந்த புலிய தொட்டு பார்க்கலான்னு கைய உள்ள விட,
ஏ புலி, நீ கொட்டை எடுத்த புலியா கொட்டை எடுக்காத புலியா? இங்க பாரு.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
பொழைச்சு போங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, 10 நிமிஷத்துல என்ன வெள்ளையாக்கி காட்டுங்க அப்படின்னு பொண்ணு மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட சொல்லிருக்கும் போல. மேக்கப் ஆர்டிஸ்ட் வேற வழியே இல்லாம இப்படி களத்துல இறங்கிட்டாரு. ஓவரா மேக்கப் போட்டிருந்தா என்னடா இது பங்களாக்கு வெள்ளை அடிச்ச மாதிரி இருக்குன்னு கலாய்ப்பாங்க. ஆனா இது வெள்ளை அடிச்ச மாதிரி கூட இல்ல. வெள்ளை அடிக்கிறதுக்கு முன்னாடி வால் புட்டின்னு ஒண்ணு அடிப்பாங்க தெரியுமா, ஒயிட் சிமெண்ட்டை வச்சு, அது போல இருக்கு.
என்ன என்ன எழவி அது? பயபுள்ள பொண்டாட்டியால ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பான் போலயே. ரோட்ல போகும்போதே போன்ல இப்படி கத்திட்டு போறாரு. ஆஸ்கார் அவார்டே குடுக்கிற அளவுக்கு இந்த ஆன்ட்டியோட ஆக்டிங்கை பார்த்து போலீஸ் எல்லாம் மிரண்டு போயிட்டாங்க.
Oh, good delivery, and the bowler slipped as well. Oh, given. Finger goes up. Late celebration, a bit of a surprise. And there is a review.
Yes, that's a process.
Front on spin vision, please. Can you give me ultras for double check? Oh no. Wickets, umpire's call.
பாவை இவரு தூங்கும் போது நல்லா சுகமா கால் நீட்டி படுக்கணும்னு சொல்லி இந்த கேப்புக்குள்ள பூந்துருப்பாரு போல. இப்ப அவரால வெளியே வர முடியல.
மச்சான் மாட்டிக்கிட்டாரு கொடிய நாட்டிக்கிட்டாரு, மச்சான் மாட்டிக்கிட்டாரு கொடிய.
மச்சான் நான் தாவுற மாதிரி தாவுங்க பாப்போம், இது மாதிரி தாவுவீங்களா?
இதெல்லாம் ஈஸி மச்சான், இன்னொரு நான் தாவுற மாதிரி. அச்சிக்கா. ஏய் நீ நோறா, நான் தாண்டா பாரு இப்ப பாருடா. டேய் இதெல்லாம் ஒரு விஷயமாடா, எட்ட பாங்கடா. இப்ப பாரு நான் கடைசியா வரேன் பாருடா. நோரே.
இந்த வெயில் காலத்துல டிராவல் பண்ணும்போது ஒரே புழுக்கமா இருக்கும். மேல ஃபேன்லாம் ட்ரெயின்ல இருந்தா கூட ஒரே புழுக்கமா தான் இருக்கு. அதனால இவர் என்ன பண்றாரு, கையோட ஒரு ஸ்டாண்டிங் ஃபேனை கொண்டு போயிருக்காரு. அடே என்னடா பண்றீங்க நடு ரோட்ல ரெண்டு பேரும்? யார் அழகா விழுறாங்கன்னு போட்டி போட்டுட்டு இருக்கீங்களோ?
என்னப்பா இப்படி மேல வந்து விழுகிற? வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க போங்க.
ஜன்னல் வழியா ஓவரா காத்தடிக்குது. கர்டைனை கட்டி விட்டதுக்கு அது பார்க்க எப்படி இருக்குன்னா, கடலாமை, குளத்தாமை, நட்சத்திராமைன்னு பல ஆமைகளை பார்த்திருப்போம். ஆனா இது என்ன வகை ஆமைன்னு தெரியலையே. டயர் ஓடுது, டயர் ஓடுது, யாராச்சும் காப்பாத்துங்க.
இதோ வந்துட்டேன்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை.